ஹாய்ங்க, எல்லோரும் எப்படிங்க இருக்கீங்க? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்துச்சுங்க. அந்த இடத்துல சிகப்பு தண்டு கீரை தாங்க விதைச்சிருக்கோம். அந்த அந்த விதைகள் எல்லாமே சூப்பராக துளிர் விட்டு நல்லா அழகாக வந்துருச்சுங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அந்த கீரையை சுற்றிலும் கூடாரம் அமைச்சிருக்கோங்க சாரி கிளாத்தில். அது எதுக்காகனா கோழி வந்து சீச்சிராமல் இருக்கிறதுக்காகவுங்க, ஆடு வந்து மிதித்து சேதப்படுத்தாமல் இருக்கிறதுக்காக தாங்க அது மாதிரி செஞ்சுருக்கோம். அப்போ தாங்க கொஞ்சம் கீரையெல்லாம் நல்லா இருக்குங்க. இல்லைன்னா டேமேஜ் ஆகி எல்லாமே வீணாக போயிருங்க, ஒன்றுமே இருக்காதுங்க அந்த கீரையே. பாருங்கள், இப்போ தாங்க நாங்கள் அறுவடை பண்ணுறோம். பெரிய கீரையை மட்டும் நாங்கள் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுறோங்க. சின்ன சின்ன கீரையெல்லாம் நாங்கள் வச்சுட்டோங்க. அது வந்து செகண்ட் அறுவடை அப்புறமேல லேட்டாக பண்ணிக்கலான்னு இருக்கோங்க. அது கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் நம்ம கண்ணு முன்னாடி எந்த ஒரு கெமிக்கலும் உரமும் கலக்காமல் ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்ற சந்தோஷமே தனி தாங்க. உங்கள் வீட்லேயும் இடம் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக இது மாதிரி கீரை விதைச்சி சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க, பாய்ங்க எல்லாருக்கும்.